அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி, நம்ம உடம்பையே வந்து கோவில் அப்படின்றாங்க.
ஆ
நம்ம உடம்பையே கோவில் அப்படின்றாங்க. முதுகுத்தண்டு வந்து கொடிமரம், மற்றதெல்லாம் இந்த நந்தி, பலிபீடம், வாசல், மூர்த்தி, இதெல்லாம் என்ன
எல்லாம் நீ தான். உன்னை பார்த்து தான் கோயில் பேட்டர்ன் நீ தான்ப்பா. அதுக்கு தானே சொன்னான், ஊனுடல் ஒரு பெருங்கோயில், உள்ளம் ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றும். வாயே வாசப்படி தலையே கோபுரம்னா. புரிஞ்சுதா? நீ தான் கடவுள், நீ தான் கோயில், நீ தான் எல்லாமே. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தெரியாது. தெரிஞ்சுக்கினா தான் தெரியும். இப்போ நான் எந்த கோயிலையும் போய் சாமி கும்பிட போகிறதில்ல. ஏன்னா சாமி எனக்குள்ளே இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன். சாமி எனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நான் நான் இருப்பேன். அப்புறம் நான் போய் இன்னொரு சாமி ஏன் கும்பிட்டுக்கணும்? அதனால் நான் என்னையே கும்பிட்டுன்னு உட்காந்துங்கிறேன், என்னையே தேடிங்கிறேன் நான். அதனால் என்னை தேடும் போது தான் உண்மை தெரியும். கோயிலில் போனீங்கன்னா சிலைங்களை தான் பார்க்கலாம், உண்மை தெரியாது. சொல்லு.
சாமி? இது இந்த பஞ்சகோஷங்கள் அப்படின்றாங்க.
ஆ
பஞ்சகோஷங்கள், அன்னமய கோஷம், மனோமய கோஷம், சக்திமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்.
அன்னம். ஆமாம், எல்லாம் இந்த உடலில் தான் இருக்குது. சோறு இல்லைன்னா அன்னமய கோஷன்றது மேலே இருக்கிற உடல் நிற்காது. நாலு உடல் இருக்குது, ஒரு உடல் இல்லை இதில். ஆனால் நமக்கு தோற்றத்தில் ஒரு உடலை நினச்சின்னு போம். ஸ்தூல உடல், சூட்சும உடல், காரண உடல், காரிய உடல், நாலு உடல் சேர்ந்தது தான் இந்த உடல். இப்போ எங்கன்னா உழுந்தீங்கன்னா இந்த மேல் தோல் வழட்டிக்குது இல்லை, அப்போ உள்ள ஒரு தோல் இருக்குது. இந்த தோலில் என்ன பட்டால் எரியல, அந்த தோலில் என்ன பட்டால் எரியுது.
எரியும்.
அப்போ அது நெருப்பு உடல். இது மாதிரி எல்லாம் அதுலேயே இருக்குது.
இன்னொரு இது
மனுஷனை கடவுளை தேடியானா உடலுக்குள்ளே போய் தேடினா குடல் இருக்குது, ஈரல் இருக்குது, நுரையீரல், இப்போ இதயம் இருக்குது தெரியுமா? அங்கே எத்தனை பொருள் இருக்குது? மனுஷன் தானே, எத்தனை பொருள் இருக்குது அங்கே? இதெல்லாம் தெரியாத கடவுளை தேடுனா இதெல்லாம் தேடி என்ன பண்ண போற? என்ன புக்கு எழுத போறியா? சொன்னவனை கேட்க வள்ளலார் சொன்னார்னா அவருக்கு அந்த தகுதி உண்டு. அவர் மகான். அவரு அவர் சொல்றாரு, நான் போற வழியில என்னை பந்தல் போட்டு ஆகாயத்தில் அழைக்கிறாங்கடா அப்படின்றாரு. நம்மளை அழைப்பானா? இல்லை சொன்னவன் அழைப்பானா? அவர் எழுதி வச்சு போறது ஒப்பிச்சுன்னுக்கிறான். அதை நீ கேட்டு நீ எழுதின்னு வந்து என்கிட்ட அவங்ககிட்டவே கேட்கணும் அதுக்கு விளக்கம்.
அது
அதான முறை. அப்போதான் அவன் அதுக்கு விளக்கம் சொல்லுவான். எல்லாம் அமைஞ்சதான் ஒரு உடல். இல்லை காமம் இல்லைன்னா நீ வீட்டில் சேர்க்கவே மாட்டாங்க, உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டாங்க. பண்ணுவாங்களே?
அப்போ அது ஓணும். பார்வை வேணும். ஆகாயம் காது ஓணும். கண்ணு நெருப்பு, ஆகாயம் காது, வாய் நீர், மூக்கு காற்று, மண்ணு உடல். இப்படி அஞ்சு பஞ்சபூதம் நிறைஞ்சத்தான் இந்த உடல். கடவுளை தேடு, கற்பனையில தெரியாதுங்க. இதெல்லாம் அவர் மகா மகான் வள்ளலாருக்கு பொருந்தோம், சொன்னவனுக்கு பொருந்தமா?
இந்த
மனம் வந்து சிதற விடக்கூடாது. சிதற விட்டுட்டீங்கன்னா திருப்பி சேராது. இப்படியே பேசிக்கின்னு போகலாம், கேட்டுக்கின்னு போகலாம். ஆனா உன்னை தேட மாட்டே. நீ உன்னை தேடு, எல்லா உண்மையும் தெரியும். அதை விட்டுட்டு இந்த உலகத்தை தேடினா ஒன்றும் தெரிஞ்சுக்க மாட்டேன். உலகம் இருக்கும், நீ இருக்க மாட்ட. அது வேற வயசாக ஆகி போச்சு. என்ன மாதிரி இப்போ இப்போ அப்போ டிக்கெட் போட்டுன்னு.
அதான் சீக்கிரமாக போகணும்.
அதனால இருக்கிற காலம் குறை காலத்துக்குள்ள உன்னை தேடு. நான் என்ன தேடிக்கின்னு இருக்கிறேன்.
சீ
ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா போயிடலாம், ரெண்டு பேருக்கும் ஒன்றா தான் இருக்கிறோம்.
சீக்கிரமாக போகிறதுக்கு தான் நினைக்கிறேன், ஆனால் வரலையே.
வேற என்ன பண்றதுப்பா, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இருக்கிற குறை காலத்துல நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், நான் என்ன செய்ய வந்தேன், என்ன செய்துன்னுக்கிறேன், இதை யோசி. அதை விட்டுட்டு எழுபத்தி நாலு வயசுல போய் என் உடல்ல காமங்கதா, என் உடல்ல நீர் இருக்குதா, என் உடல்ல நெருப்புக்குதானே என்ன பண்ண போற? இல்லை, நான் எத்த வாங்கி வச்சுக்க முடியும்? இல்லை எங்கன்னா விற்குதா? இந்த மாதிரி கற்பனை கடவுள் வழிபாட்டுக்கு போவாத. முதல்ல நிஜத்தை தேடு. நிஜம் தெரிஞ்சா எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும்.
அது உங்கள் வாயால் கேட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது, மனசுக்கு திருப்தியாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் நீங்கள் சொல்கிற பதில் இல்லை, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
சாவாமல் இங்கே யாரும் மகான்களே இங்கே வந்து ஒரு ஆயிரம் வருஷம் வாழலை. ஆனால் நம்மளுடைய ஆசை, நம்ம கூட்டுக்கார் சாகக்கூடாது, நம்ம புள்ள சாகக்கூடாது, நம்ம சாகக்கூடாது, நம்ம பொண்ணு சாகக்கூடாது, நம்ம நினப்பு நம்மது. அதுக்குன்னு ஒரு மூச்சு கணக்கு இருக்குது. தாலி கட்டின மூணாம் நாள் செத்து போயிடுறாமா, அது வாழ்க்கை என்ன ஆகும்? மரணம்ன்றது உன் கையில் என் கையில் இல்லை, அவன் கையில் இருக்குது. இது எப்போ வேணா நடக்கும். இந்த பிள்ளைங்களை நம்புறவங்க, பொண்ணை நம்புறவங்க நாளைக்கு நடுத்தரில் நிற்பாங்க. அது மட்டும் உறுதியோடு சொல்கிறேன் நான். உன்னை நம்ப கற்றுக்கோ, கடவுளை நம்ப கற்றுக்கோ. நான் எனக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே நான் சொல்கிற வார்த்தை, நீ அறிவாளி ஆயிடுறா, நல்ல பக்திமான் ஆயிடுறா, நல்ல புத்திசாலி ஆயிடுறான்னு நான் சொல்கிறதே கிடையாது. நான் பிறந்த உடனே சொல்கிறேன், நீ பெரிய டாக்டர் ஆயிடு, பெரிய இன்ஜினியர் ஆயிடு, நீ வெளிநாடு போய் நிறைய சம்பாரி, அவ்வளோதான். போன உடனே அவன் கை விட்டுற வேண்டியதான் இருக்கிறவங்கள. இது ஒன்றும் அவன் மேலே மட்டும் தப்பு கிடையாது, பெற்றவங்க பண்ணுற தப்பு இது. இது பிள்ளைங்க மேலே மட்டும் தவறு சொன்னா அது முட்டாள்தனம். அது பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம புள்ள அறிவாளியாக இருக்கணும், நம்ம புள்ள நல்ல தெய்வ பக்தி இருக்கணும், நம்ம பிள்ளைக்கு நல்ல அறிவு இருக்கணும். அதை யோசிக்கல. நம்ம புள்ள ஊரில் இருக்கிற மாதிரி பெரிய பணக்காரனாக இருக்கணும், பெரிய பதவிக்கு வந்துடணும்னு சொல்லும்போது அவன் வந்த உடனே உன்னை உதறி விட்டான். அதனால பிள்ளைங்களுக்கோ பொண்ணுங்களோ கடமைகளை செய்யணும், அது தவறு இல்லை. நீ பெற்றதை பக்கத்து வீட்டுக்காரன் செய்ய மாட்டான், அதை நீ தான் செய்யணும்.
அது வாஸ்தவம். ஏதோ கஷ்டப்பட்டு.
ஆனால் அதை நம்பி நீ வாழக்கூடாது. உன்னை நம்பணும், கடவுளை நம்பணும்.
ஆமாம் சாமி, கரெக்டு.
அப்படி வாழ்ந்தீங்கன்னா துன்பத்திலேருந்து வெளியே வருவீங்க. அதுங்களை நம்பினீங்கன்னா துன்பத்தில் விழுந்துடுவீங்க. இதை யாராலும் கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது.
நான் அப்படி தான் வாழ்ந்துன்னு இருக்கேன் சார்.
ஏன்னா நம்ம செய்கிறது எல்லா செயலுக்கும் நம்மளே காரணமே தவிர கடவுள் காரணமே இல்லை. அதனால இறப்பு பிறப்பு இயற்கை, அதை எது ஒன்றா நடந்தது, அதுக்கு என்ன செய்யணும், கடமை செய்துட்டோம், அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு வந்துடணுமே தவிர அங்கேயே உட்காந்தா நீ மாற மாட்ட.
சாமி ஐயா, நம்ம மதம் நிறைய மதங்கள் இருக்கு.
ஆத்மான சாமி. ம்.
அதாவது கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், எல்லா மதங்களும் நிறைய மதம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதாவது பிறக்கும் போதும் சின்ன பிள்ளைக்கு புது துணி போடும் போது ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு துணியை போட்டு இது பண்ணிருக்காங்க. ஆனால் இறக்கும் போது எல்லா பேருமே அந்த வெள்ளை துணியை தான் போடுறாங்க.
ஆ.
அதுக்கு காரணம் நிறையா பேருமே, அதாவது முஸ்லீம்லேயும் வெள்ளை துணி தான் போடுறாங்க, கிறிஸ்துவத்துலேயும் வெள்ளை துணி தான் போடுறாங்க, இந்து மதத்துலேயும் வெள்ளை துணி, மற்ற எல்லா மதத்துலேயும் லாஸ்ட்டு இறக்கும் போது இறந்ததுக்கப்புறம் வெள்ளை துணி போடுறாங்க, கோடி துணின்னு வெள்ளை துணி போடுறாங்க. அதுக்கு காரணம் விளக்கம் என்னங்க?
உள்ளகிற பொருள் இப்படி தான் வெள்ளையாக இருந்தது. இறைவன் அனுப்பும்போதே ஒரு ஒரு ஆன்மாவும் ஒரு ஒரு மனசும் இப்படி தான் சுத்தமாக தான் இருந்தது.
ம் ம்
வந்ததுக்கப்புறம் அது பல வண்ணமாகி போச்சு. ஆனால் செத்து போனவனுக்கு அது தெரியாது.
ம் ம்
சரி வாழ்ந்துட்டான் எப்படியோ போயிட்டான்.
ம்
சரி இருக்கிறவனுக்கு காட்டணும்ல, எதுக்காக போடுறான்னா செத்தவனுக்கு ஏன் அதெல்லாம் பண்ணுறான்னு சொன்னால், செத்தவனுக்கு பண்ணக்கூடிய காரியமெல்லாம் செத்தவனுக்கு போய் சேர போகிறது கிடையாது.
ம் சரி.
அவனை துணி போட்டானா துணி போடலான்னா புது துணியாக இருந்தானா பழைய துணியாக இருந்தானா எதுவும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் அதெல்லாம் எதுக்காக பண்ணுறான்னா, ஒவ்வொரு உடலுக்குள்ள ஒரு ஆன்மா இப்படி தான் வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது, எந்த அழுக்கும் படாமல் சுத்தமான பொருள் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உள்ளே இருக்குது.
ம் ம்
அது தெரியலன்னா இப்படி வெளியே போட்டு தான் காட்டணும்பா. ஆனால் உணர்ந்துக்கிட்டேன்னா உள்ளுக்குள்ளேயே அது ஓங்காரமாக இருக்கும்.
ம்
செத்த பிணங்களை கண்டு இனி சாம்பிணங்கள் எல்லாம் கதறுகின்றன பட்டினத்தார் கதறினது இதுக்காக தான்.
ஆ
ஏண்டா பணத்துக்கிட்ட போய் நீங்களாம் அழுகுறீங்களே, நாளைக்கு உங்களுக்கெல்லாம் சாவு வராதா? ஏன் அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அப்போ உங்களுக்காக நான் அழுகுறேன் அப்படின்ற மாதிரி வாழக்கூடியவங்களுக்கு பண்ணுறது தான் சாங்கியம்லாம்.
ம்
செத்தவனுக்கு அதால நயா பைசா கூட போடுங்கிற அவர் தான் போயிட்டாரு துபாய்க்கு.
வாழ்றவங்க பார்க்குறக்காண்டி அந்த சாங்கி போகிறாங்க.
வாரவங்க ஏன் பண்ணுறோம்? உள்ள இப்படி தாண்டா வெள்ளை வெள்ளையர்னு இருந்தது, அதை அர்த்தம்லாம் காட்ட முடியாது.
ம்
மில்லுலேருந்து வந்த துணியை வெள்ளை வெள்ளையர்னு இப்படி தான் இருந்தது. வந்து வாழ்ந்ததுக்கப்புறம் அது அழுக்காகி போச்சுடா. போகிறதுக்குள்ளே நீ தோச்சி திரும்ப மில்லில் இருக்கிற போகிற மாதிரி போயிடணும். போக தெரியல உனக்கு, அதுக்கு அடையாளமாக தான் இதை காட்டுறேன்.
அது எல்லா மதத்துல அதே ஒரே தானே போகிறாங்க.
எல்லாரும் மனுஷன் தானே, அடிப்படை தத்துவம் ஒன்று தான் சாமி.
ஆ ஒன்று தான்.
அது சில பேர் சொல்கிற இங்கே பண்டாரம் என்ன பண்ணுவான், நம்ம ஊர் ஒரு சில பண்டாரம் என்ன பண்ணுவான், விளக்கமாக சொல்லி போவான்.
ம் ஆமாம்.
அம்மா வயிற்றுல பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் பாட்டு பாடின்னு சொல்லிடுவான். ஒரு சில பண்டாரம் என்ன பண்ணுவான், சொல்ல தெரியாது, அவன் வியாபாரிக்கு வந்த பண்டாரம்.
சரி. ம்
ஒரு சிலர் இதை இந்த நிலையாமைன்ற அந்த வாழ்க்கையை அவன் பாடல்லையே சொல்லி சொல்ல அதை கேட்க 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 நமக்கே வராத ஞானம்லாம் வந்துடும், புரியாத விஷயம்லாம் புரிஞ்சிடும்.
ம்
அவன் கதற கதறு அவனுக்கும் போனதுக்கும் சம்மந்தம் கிடையாது, காசுக்கு தான் வந்தான். ஆனாலும் அவன் செய்யக்கூடிய செயலு ஆத்மாத்மா செய்வாங்க.
அவங்க பாடக்கூடிய பாடலில் யார் பாட்டு பாட போகிறான்? பட்டினத்தார் பாடல் பாட போகிறான், பாம்பாட்டி சித்தர் பாடல் பாட போகிறாங்க, பத்திரிகை இந்த பாடல்கள் தான் வரும்.
ஆமா.
ஏன்னா அதுதான் வாழ்க்கையோட நிலையாமையை அந்த இடத்துல சொல்லி ஆகணும். போனவருக்கு என்னத்துக்கு நிலையாமை சொல்லணும்? வாழ்றவங்களுக்கு சொல்லிக்கிறாங்க. ஏ அவன் தெரியாம போயிட்டான்டா, இருக்கிறவங்களாம் இதெல்லாம் கேளுங்க, இந்த பாட்டை நல்லா கேளுங்க, வாழ்க்கைன்றது இவ்வளோதான்.
இதுதான் அடுத்தது.
இந்த குடத்தை சுற்றி வந்து போட்டு உடைச்சா ஒன்றுமில்லாத போகிற மாதிரி உனக்கும் கூட ஒன்றும் மதிப்பு இல்லை.
ம்.
உடையிற வரைக்கும் தான், எது இருக்கிற வரைக்கும் அது உடையாது. உள்ள காற்று இருக்கிற வரைக்கும் இந்த குடம் உடையாது.
காத்துக்கிறோம்.
காற்று போச்சுன்னா இந்த குடம் உடஞ்சி அந்த குடத்துக்கு சமமாயிடும்.
ஆனா அந்த உடலுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நிறையா பேர்.
அதுதான் அறியாமை சாமி.
ஆ.
நான் கேட்டப்ப யாரை பேர் எப்பா உன் பேர் என்னப்பா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? என் பேர் தியாகம் தான் நான் சொல்லி ஆகணும்.
ஆமா.
ஆனால் ரமணர் என்ன பண்ணார், தோட்டத்தில் போய் நோண்டின்னு வேலையெல்லாம் செஞ்சுருந்தாராம். தோட்டத்தில் ஒருத்தர் வந்தாராம், ஐயா இங்கே ரமண மகரிஷின்னு ஒருத்தர் இருக்கிறாராம் பார்க்கணும், நான் கூட அவரை தான் தேடிங்கிறேன், உள்ளே எங்கனா இருக்காரா பாருன்னாராம்.
ஆ, ஆ.
அவன் போய் என்ன பண்ண உள்ளெல்லாம் சுற்றிட்டு வந்தானா. உள்ளே ஒருத்தர் கேட்டாராம், இது மாதிரி வெளியே ஒருத்தர் கேட்டால் அவர் தான் உள்ளே போய் பார்க்க சொன்னார். ஏங்க உள்ளே இல்லைப்பா வெளியே தான் போய் உட்காந்துக்கிறாரு. ஏங்க அவரை தாங்க கேட்டேன், அவர் தான் ஏன் ரமண மகரிஷி அப்படின்னாராம்.
ம்.
அப்போது அந்த ஞானம்ன்றது என்ன வரும்னா, தன்னை யாருன்றது உணர்ந்துட்டா எங்கே போய் நிற்கும்? இந்த உடல் நானும் இல்லை, இந்த மனம் நானும் இல்லை, இந்த கையை கால் எதுவும் நான் இல்லைடா, எனக்குள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுதான் நான், அதுதான் என்னையே நான் அறியணுன்றது காரணமே அதுதான். உன்னை நீ உன்னை பாரு உன்னை பாருன்னு ரமண மகரிஷி சொன்னது காரணம். உன்னை பாருன்னா யாரை போய் பார்க்குறது? உனக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவனை போய் நீ பாரு. அவனை போய் பாருன்னா எப்படி பார்க்கறது? அதுதான் சூட்சுமம்.
சூட்சமா
சூட்சுமம். அதுக்கு தான் பாடம் வேணும், அதுக்கு தான் குரு வேணும். அதை காட்டி கொடுக்கணும், அதை தொட்டு காட்டணும். தொட்டு காட்டாத விட்டால் சுட்டு போட்டாலும் வராது.
சுட்டு போட்டாலும் வரும்.
தொட்டு காட்டணும். தொட்டு காட்டணும்னா சும்மா போய் தொட்டு காட்டுற விஷயம் இல்லை, தான் அனுபவிக்கணும்.
ம்.
தான் அனுபவிச்சு தன்னோட சக்தியை அங்கே நிலைநிறுத்தணும். அதுக்கு என்கிட்ட ஒன்று இருக்கணும்ல.
ஆமா.
என்கிட்டயே பண்ணலைன்னு நான் யார்கிட்ட கொடுக்குறது? நானும் பிச்சைக்காரன், என்கிட்ட பிச்சை எடுத்தா நான் என்ன கொடுக்க முடியும்?
ம்.
அந்த மாதிரி குருமாரெலாம் இருக்கிறாங்க சாமி, பிச்சைக்கார குருமாரெலாம் இருக்கிறாங்க. புரியுதா? ஞானம்ன்றது கடை சரக்கு இல்லை, அது வற்றாத ஜீவநதி மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்க வரும் அதிகமாக. ஆனால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு சாமர்த்தியம் வேணும். நான் அதை அனுபவிச்சிருக்கணும். அந்த மாதிரி குருவை தேடி போனிருந்தா நான் யாருன்றதை உணரலாம். இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும், இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும்.
இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும்.